Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி D I Y organisation ideas தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஆன்லைனில் நீங்கள் பொருள் வாங்காமல் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கும் சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு ரெடி பண்ணிக்கலாங்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிச்சன் செல்ஃப் ஆர்கனைசர் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைங்கள்லாம் செல்ஃபுக்குன்னே வந்து தனியாக மேட்டு அதெல்லாமே வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு டூ ஹண்ட்ரட் சம்திங் அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு வந்து அவ்வளோ செலவு பண்ண வேண்டாம். இன்னொன்று பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், இன்னொன்று க்ளீன் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களோட ஸ்கூல் நோட் புக்ஸ் எல்லாமே வந்து அட்டை போடுவோம் இல்லையா, ஸோ அந்த பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து செல்ஃபுக்கு கீழே வர மாதிரி மடித்து ஃபுல்லாக நாலு சைட்லேயுமே வந்து செல்லோ டேப் போட்டு நம்ம ஒட்டிக்கலாம். இந்த ஷீட்டை அடிக்கடி எடுத்து வாஷ் பண்ணணுன்ற வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம வெட் கிளாத் வச்சு க்ளீன் பண்ணாலே சூப்பராக க்ளீன் ஆகிடும். அடுத்து ரொட்டேட்டிங் ரேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு வந்து நான் ரெண்டு பிளேட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டும் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் பிளேட் தான், கொஞ்சம் கரக்கரையாக இருந்தது. அதை வந்து நம்ம இப்படி தான் வைக்க போகிறோம் அப்படின்றதுனால இதே வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து என்னென்னா இதே மாதிரி பிளேட் கூட நீங்கள் இன்னொன்று எடுத்துக்கலாம். எனக்கு இதை தூக்கி போட மனசு இல்லை, ஏன்னா கொஞ்சம்
சென்டிமெண்ட்டாக நான் இதை வச்சுருக்கேன்.
ரெண்டு பிளேட்டு, அப்புறம் இது போல் ஒரு ரெண்டு மூடி எடுத்திருக்கேன். என்ன எப்படி நீங்கள் மூடி எடுக்கணும் அப்படின்னா, இது இருக்கு இல்லையா, இது வந்து இதுக்குள்ளே உள்ளே அப்படி வைக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இதை விட சின்னதாகவும் எடுத்துக்கலாம், இதை விட கொஞ்சம் பெருசாகவும் எடுத்துக்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு மூடிக்குள்ளே இன்னொரு மூடி வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃபெவிகால், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேட் இருக்கு இல்லையா, இந்த பிளேட்டை வந்து இப்படி தான் இப்படி தான் நான் வந்து வைக்க போகிறேன். ஏன்னா இப்படி வைக்கும்போது நான் வந்து நமக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுனால. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மூடி இருக்கு இல்லையா, இதை வந்து இதில் வந்து கம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதில் கம் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்படி சென்டரில் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். இதில் இது ஒட்டியாச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த இருக்கு இல்லையா, இதில் வந்து இது இப்படி வச்சுட்டு இதில் வந்து இதை வந்து இப்படி ஒட்ட போகிறோம். இது அப்படியே ஒரு ஒன் ஹவர் ஆகுது அப்படியே நம்ம காய வச்சுக்கலாம். காய வச்சதுக்கப்புறமா நம்ம இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் வந்து ரெட் கலர் பிளேட்டை கீழே வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே ஒயிட் கலர் பிளேட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் சீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டு வச்சுருக்க பாக்ஸ் வந்து இந்த மாதிரி நான் ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சுக்கிறேன்.
நமக்கு தேவையானதை அழகாக ரொட்டேட் பண்ணி நம்ம சூப்பராக வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே எனக்கு பிடிச்ச ஆர்கனைசரும் கூட இது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப் ஆர்கனைசர் தான். இது வந்து ஆன்லைனில் கூட கிடைக்குது, நிறையா நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் நான் வீட்டில் வந்து எனக்கு மேல் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கினாங்க, அவங்களோட தர்மாக்கோல் வாங்கி இந்த மாதிரி ஸ்டெப் மாதிரி பண்ணிவிட்டு அது மேலே கிராசரிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனைசர் ஆர்கனைசேஷனுக்காக தனியாக பாக்ஸ் எதுவுமே நான் வாங்கவே இல்லை. நம்ம வீட்டில் நம்ம ஜாமு, ஊறுகாய் இதெல்லாம் வாங்குகிற பாட்டில்ஸ் இருக்கு இல்லையா, கண்ணாடி பாட்டில்ஸ், அது அப்புறம் வந்து நெய் வாங்குகிறேன், அந்த நெய்யோட பாட்டில்ஸ் தான் மோஸ்ட்லி நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பில் ஆயிலெலாம் வைக்கிறதுக்கான ஒரு ட்ரே தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் தான். நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் ஸ்டெடியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் அதை வந்து ஆஃபாக கட் பண்ணி பாதி பீஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நமக்கு கிஃப்ட் ரேப் பண்ணுற கவர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை சுற்றி வந்து கவர் ரேப் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட் வச்சு நம்ம கரெக்டாக கீழே ஒட்டிட்டேன். ஸோ அதுக்கு மேலே இந்த ஒவ்வொரு டைம் ஏ ஃபோர் ஷீட் மாற்ற முடியாது அப்படின்றதுனால அதுக்கு மேலே நமக்கு எல்லாமே பார்சல்ஸ் எல்லாம் வரும்போது பபுள் ரேப் பண்ண மாதிரி வரும். அப்புறம் வந்து ஒரு மாதிரி சாஃப்ட் பேப்பர் வரும் இல்லையா, ஸோ அது மேலே அது உள்ளே போட்டு அதுக்கு மேலே வந்து நான் ஆயில் பாட்டில்ஸு, கீ, அப்புறம் உப்பு ஜாடி இதெல்லாமே வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வந்து என் பொண்ணோட ட்ரெஸ்ஸில் இருந்தது, இது ஆல்ரெடி பிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து இதில் வந்து கம் போட்டு ஒட்டிட்டேன். இப்போ பார்க்குறதுக்கே ரொம்பவே லுக் சூப்பராக இருந்தது. நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுற கவர்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு ஆர்கனைசர் தான் இது. வந்து லிக்விட் பாட்டில் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு த்ரீ ஹோல்ஸ் மாதிரி போட்டு அதில் வந்து நான் கவர்ஸ் வச்சு எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இன்னொன்று அங்கங்கே இல்லாமல் க்ளீனாகவும் இருக்குது. அருவாள் மனை, அது அப்புறம் வந்து கோகோனட் சாப் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே எல்லா வீட்லேயுமே வச்சுருப்போம். அது வந்து ஷார்ப்பாக இருக்கும். அதுக்கு வந்து கேப் மாதிரி பண்ணுறதுக்காக ஃபேஸ் வாஷ் இருக்கு இல்லையா, அதோட அதை பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி சைஸ் பண்ணி வெட்டி ஒட்டியிருக்கேன். வீட்டில் இருக்க திங்ஸை வச்சே இந்த அளவுக்கு சூப்பரான ஆர்கனைசர்ஸ் பண்ண முடிஞ்சது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டது இன்னுமே பெரிய சந்தோஷம் எனக்கு. இந்த ஃபைவ் ஆர்கனைசர்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு, எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.